அறிவியல் தொழில்நுட்பங்களை அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் வகையில் மத்திய அரசின் அறிவியல் தொழில்நுட்பத்துறை பல்வேறு முன்னெடுப்புகளை செய்து வருகிறது. இதன் மூலம் சேலம் மாவட்டத்தில் உள்ள கிராமப்புற மகளிர் பயனாளிகள் என்ற நிலையிலிருந்து பங்கேற்பாளர் என்ற நிலைக்கு உயர்ந்து வருகின்றனர். இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
உழைப்பவரை உயர்த்தும் தொழில்நுட்பமே உண்மையான அறிவியல் என்கிறார் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம். செவ்வாய் கிரகத்தையும் எட்டிப்பிடித்து விண்வெளித்துறையில் வியத்தகு சாதனைகளை நிகழ்த்தி உலகின் வல்லரசு பாதையில் மகிழ்ச்சி நடை போட்டு வருகிறது நம் தாய் திருநாடு. வானத்தை எட்டி பிடித்து விட்ட நிலையில் நாட்டின் உயிர் நாடியாக திகழும் கிராமங்களில் வசிக்கும் அடித்தட்டு மக்களை கைதூக்கிவிடும் பணிகளில் அக்கறை காட்டி வருகிறது மத்திய அரசு. அறிவியல் தொழில்நுட்பத்துறை சார்பில் தனியார் பங்களிப்புடன் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திடும் வகையில் அறிவியல் தொழில்நுட்ப மையங்கள் கிராமங்களில் அமைக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகேயுள்ள செக்காரப்பட்டி கிராமத்தில் அறிவியல் தொழில்நுட்ப மையம் அமைக்க மத்திய அரசின் அறிவியல் தொழில்நுட்பத்துறை 2,77,00,000 நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. மேலும் சேலத்தில் உள்ள சோனா கல்வி குழுமம் சார்பில் 2,23,00,000 வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் செக்காரப்பட்டி கிராமத்தில் 5 கோடி ரூபாய் மதிப்பில் அறிவியல் தொழில்நுட்ப மையம் அமைக்கப்பட்டுள்ளது. சோனா கல்வி குழும தலைவர் வள்ளியப்பா தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அறிவியல் தொழில்நுட்ப மையத்தினை தொடங்கி வைத்தார். மகளிர் சுய உதவி குழுவினரின் சிறுதானிய உற்பத்தியை மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி தொடங்கி வைத்தார். இந்த மையத்தின் மூலம் தென்னை நார் உரம் தயாரித்தல் மற்றும் சந்தைப்படுத்துதல் பயிற்சி, சாமந்தி பூவை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றுதல், பாரம்பரிய சிறுதானிய பொருட்களை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றும் பயிற்சியை 5000 மகளிருக்கு வழங்க திட்டமிட்டிருப்பதாக கூறுகிறார் திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் சத்யபாமா.
தென்னை மரங்கள் பேஸ் பண்ண ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கிறனால தென்னை நார் அதுலேருந்து வேஸ்ட்டாக இருக்கும். அந்த வேஸ்ட்டை யூஸ் பண்ணி நாங்கள் தென்னை நார் உரம் தயாரித்தல் மக்களுக்கு சொல்லித்தரோம். ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக நாங்கள் மொத்தம் 5000 பேர்த்த வந்து ட்ரைனிங் பண்ணி அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக உறுதுணையாக இருக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்டை வந்து நாங்கள் வந்து இந்த ஓமலூர் காடையாம்பட்டி பகுதியில் இருக்கிற அடித்தட்டு மக்களுக்காக கொண்டு போய் கொடுத்துருக்குறோம். இது வந்து கண்டிப்பாக இங்கே இருக்கிற மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தும் என்பதில் ஐயமில்லை.
இந்த அறிவியல் தொழில்நுட்ப மையத்தின் செயல்பாடுகள் மூலமாக ஓமலூர் மற்றும் காடையாம்பட்டி பகுதிகளில் உள்ள மகளிரின் தனிநபர் வருவாய் 60% அளவிற்கு அதிகரிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகளின் வாழ்வாதாரம் உயரும் வகையில் உற்பத்தி அதிகரிப்பு, இளைஞர்களின் குறைந்தபட்ச ஆண்டு வருமானம் 1 லட்சம் ரூபாயாக உயர்த்துவது போன்ற இலக்குகளையும் மத்திய அரசின் அறிவியல் தொழில்நுட்பத்துறை நிர்ணயித்துள்ளது. மத்திய அரசின் இந்த மக்கள் நலத்திட்டத்தால் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்களின் சமூக மற்றும் பொருளாதார நிலை உயரும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.